குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தவெல்லாம் காலேஜ் போனேன், திடீர்னு பார்த்தா சொந்தமாக வீடு கட்டிட்டேன், வச்சுட்டேன், செஞ்சுட்டேன் அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட பத்திரிக்கை கொடுத்து விசேஷத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறேன். நாமளும் 40 வருஷமாக தான் வந்து உழைக்கிறோம், கடுமையாக உழைக்கிறோம், என்னென்னமோ மிச்சப்படுத்தி பார்க்குறோம். காய்ச்சண்டு இடம் கூட நிலம் கூட நம்மளால் வாங்க முடியல. வீடு கட்டுறதுங்கிறது கனவாகவே போயிடுது. இப்போ இவங்க மட்டும் எப்படி கட்டுறாங்க? வானத்துலேருந்து திடீர்னு பொத்துக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு விழுகுதா அப்படின்னா இல்லைப்பா, அவனுக்கு என்ன சுக்கிரதசை நடக்குது அதனால அப்படின்னு பார்த்தா அவன் ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரதசையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. சரி, வெளிநாடு போய் எதுவும் சம்பாதிச்சானா வெளிநாட்டு பக்கமே போயிருக்க மாட்டான், விசாவே அதாவது பாஸ்போர்ட்டே எடுத்திருக்க மாட்டான். அப்படி இருந்து அவனால் மட்டும் எப்படி சம்பாதிக்க முடியுது, அது எப்படி வீடு வாசல் கட்ட முடியுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா பேருக்கும் இருக்கும். சரி, 40 வருஷமானாலும் நம்மளால சம்பாதிக்க முடியல, வீடு கட்ட முடியல அப்படின்னா நம்ம என்ன எடுத்தவொடனே என்ன நினைப்போம்? சுக்கிரனை தான் நினைப்போம். சுக்கிரன் தானே வீட்டுக்கு காரகன் அப்படிங்கிற மாதிரி. உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. சுக்கிரன் எதை சுட்டி காட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வீடு, பங்களா மாதிரி வீடு அப்படிங்கிறத விட உங்க வசதி வாய்ப்புக்கு தந்தாப்புல அது சின்ன வீடா பெரிய வீடா மொத்தத்தில் வீடு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு, அவ்வளவுதான். ஆனா எந்த தசா புத்தி நடந்தா, எந்த தசா புத்தியோட என்ன கிரகம் சம்பந்தப்பட்டா உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, லக்னத்துக்கு 4ஆம் இடத்த அதிபதி தசை நடந்தா, அல்லது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய தசை நடந்தா, அல்லது சுக்கிர திசை நடந்தா உங்களுக்கு வீடு வாசல் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்த அதிபதியா யார் வருவானா? சந்திரன். சந்திரன் வந்து எந்த தசாநாதனுடைய அல்லது புத்திநாதனுடைய சம்பந்தம் இல்லைன்னா அவங்களால வீடு கட்டவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகத்துடைய தசா புத்தில வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து இந்த சந்திரன் சம்பந்தப்பட்டிருப்பாரு. சம்பந்தப்பட்டா மட்டும்தான் அவங்களால வீடு கட்ட முடியும். சந்திரன் மனோகாரகன், உடல்காரகன், தாய்க்கு காரகன், பிளஸ் காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்த அதிபதியா சந்திரன் தான் வர்றாரு. இந்த உலகத்துல நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எங்க சொகுசா வாழ்ந்தோம்னு நினைச்சீங்கன்னா தாயுடைய கருவறை தான். அங்கதான் நமக்கு முதல் வீடு இல்லையா? அதை யாராலும் மறுக்க முடியாது இல்லையா? அதனாலதான் காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்த அதிபதியா சந்திரனை வச்சாங்க, கடகத்தை வச்சிருக்காங்க. அங்க குருவை வந்து உச்சமா வச்சிருக்கிறாங்க. குரு புத்திரக்காரகன், தனக்காரகன் தானே. எவ்வளவு சம்பாத்தியம் சம்பாதிச்சாலும் அது தாய்கிட்ட தான் போய் சேரணும் அப்படிங்கனால குருவை வந்து புத்திரக்காரகன் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது அந்த இடத்துல உச்சமடைகிற மாதிரி சூழ்நிலையை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நாடி விதைப்படி ஒரு ஆண் ஜாதகத்துல குரு தான் ஜாதகர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனாலதான் குருவை கொண்டு போய் அந்த இடத்துல உச்சமா வச்சிருக்கிறாங்க. சரி, சொத்து பத்துக்கு காரகன் செவ்வாய் அங்க நீசமாகிறாரே அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாயை மிஞ்சின சொத்து உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. நீங்க தாய்க்காக நீங்க என்ன வேணாலும் இழக்கலாம், எந்த சொத்தனாலும் இழக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் செவ்வாயை வந்து அந்த இடத்துல நீசமா வச்சிருக்கிறாங்க. அப்படி செவ்வாய் வந்து சொத்தை சம்பாதிக்கணும்னா அவரை கொண்டு போய் எங்க வச்சிருக்காங்க? காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் நீதிமான் நியாயமான்னு சொல்லக்கூடிய சனியுடைய வீட்டுல கர்மஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் தானே. நீ உழைச்சிதான் சம்பாதிக்கணும், உழைச்சிதான் சொத்து பத்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்குல 10ஆம் இடத்துல செவ்வாயை உச்சமா வச்சு 4ஆம் இடத்துல வந்து கடகத்துல வந்து நீசம் வச்சிருக்கிறாங்கன்னா தாய்க்காக நீ எதை வேணாலும் இழக்கலாம், உனக்கு உயிரே கொடுத்தவங்க இல்லையா? அப்போ உயிரை கொடுக்கக்கூடிய தகுதி இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீ எதை வேணாலும் இழக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் போட்டோம். இப்போ சந்திரன் சம்பந்தம் இல்லாமல் எந்த ஒரு திசாபுத்திலும் சந்திரன் சம்பந்தம் இல்லாமல் உங்களால் ஒரு நிரந்தரமான நிலையான வீடு வாங்க முடியாது அப்படிங்கிறத உண்மை. சுக்கிரன் வீட்டை குறிக்க கிடையாது, கரவுடைய கரகம் தானே இல்லைன்னு சொல்லலை. உங்க வீடு பங்களா மாதிரியான வீடா, அது சின்ன வீடா அல்லது பெரிய வீடா அல்லது அரண்மனை மாதிரி வீடா அப்படிங்கிறத காட்டுறது சுக்கிரன், அவ்வளவுதான். இப்போ ஒரு ரோட்ல 4 பேர் போறாங்கன்னா அது யார் வீட்டு பசங்கன்னு கேட்டா அந்த பெரிய வீட்டுக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளத்துக்கு அது யூஸ் ஆகும், அவ்வளவுதான். ஆனா நிரந்தரமான வீடு, நிலையான வீடுங்கிறது அது சந்திரன் சம்பந்தம் இல்லாம நமக்கு கிடைக்காது. நீங்க ஒரு ராகு திசையில கூட நீங்க சொத்து பத்து சம்பாதிக்கிறீங்க, ஆனா நிம்மதி இல்லை, அந்த வீட்டுல நிலையா இருக்க முடியல, குடியிருக்க முடியல, அந்த வீட்டை வித்துட்டு வேற ஏதாவது வீட்டை வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி வருது. அப்ப சந்திரன் சம்பந்தப்படலைன்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் வந்து நடக்கிற தசாபுத்தியோட சந்திரன் சம்பந்தப்பட்டு அந்த அந்த வீடு வாசல் கட்டுறாங்கன்னா அது பரம்பரை பரம்பரைக்கு உங்க பேரம்பேத்தியெல்லாம் வாழ்ந்து வாழக்கூடிய அமைப்புக்கு அது நிலையா நிற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்ப காலபுருஷனுக்கு 4ஆம் இடமா வர்றது கடகம், அதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன். அந்த சந்திரனுக்கு ஆட்சி வீடு அமையக்கூடியது அதுதான், குருவுக்கு உச்ச வீடு அமையக்கூடியது அதுதான், செவ்வாய்க்கு நீச வீடு அமையக்கூடியது அதுதான். இப்ப நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஒருத்தருக்கு நிலையான வீடு, அதுவும் நிம்மதியான வீடு, நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி, மனோகரகன் சந்திரன் தானே, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடு அமையணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா உங்க குழந்தை குட்டியெல்லாம் அந்த வீட்டுல நிரந்தரமா வாழணும் செய்யணுங்கிற மாதிரி ஒரு பிடிச்ச மாதிரி வீடை கட்டணும்னு நினைச்சீங்கன்னா சந்திரன் சம்மந்தப்பட்டே ஆகணும். அப்படி உங்களுடைய ஜாதகத்துல எந்த தசாபுத்தி நடந்தாலும் அந்த சந்திரன் வந்து எப்படி இருக்கலாம், எப்படிலாம் சம்மந்தப்படலாம்னா, முதல் பாயிண்ட் டைரக்டா சந்திரன் திசையை நடக்கலாம். சந்திரன் வலிமையா இருக்கிறாருன்னு பாத்துக்கோங்க. அதுக்கு ஒரு ரீசன் சொல்றேன். சந்திரன் வலிமையா இருக்கிறாருன்னு பாத்துக்கோங்க. சந்திர திசை நடக்கலாம். அதனால சந்திரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய கடகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் உட்காந்து திசையை நடத்தலாம். 3, சந்திரன் கூட சேர்க்கையில உள்ள கிரகம் இருக்கலாம். சந்திரனின் சாரம் பெற்ற கிரகங்களுடைய திசைகள் நடந்திருக்கலாம். சந்திரன் கூட இருக்கக்கூடிய கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினாலும் கூட பரிவர்த்தனை பெற்ற கிரகம் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டாலும் கூட அந்த வீடு உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சந்திரன் வலிமையா இருக்கிறதுனா என்னப்பா அப்படின்னா, சந்திரன் வந்து உச்ச சந்திரனா தான் இருக்கணுமா? அப்படி இல்லை. சரி, பௌர்ணமி சந்திரனா தான் இருக்கணுமா? அப்படியும் இல்லை. தேய்பிறை சந்திரனா இருந்தா வீடு கிடைக்காதா? அதுவும் கிடைக்கும். தேய்பிரையா இருந்தானா அமாவாசையா இருந்தானா, அமாவாசையா இருந்தா சூரியன் கூட தானே சேர்ந்து ஆகுறாரு. அப்ப சூரியன் சந்திரன் சேர்ந்தா சிவசக்தி யோகமா வேலை செய்யுது. இங்க சந்திரனை பொறுத்த வரைக்கும் இங்க அஷ்டமாதிபத்திய தோஷம் கிடையாது. 6ஆம் இடத்துல மறைஞ்சு போனார் சந்திரன், 8ஆம் இடத்துல மறைஞ்சு போனார் சந்திரன், அதனால வீடு கிடைக்காதுங்கிற ஒரு எண்ணத்துக்கே போக வேண்டாம். அமாவாசை சந்திரன்கிறதுக்கு எண்ணத்துக்கே போக வேண்டாம். பௌர்ணமி சந்திரன் தான் வேணும், அல்லது உச்ச சந்திரன் தான் வேணும், ஆட்சி சந்திரன் தான் வேணும் உங்க ஜாதகத்துல அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எதுவுமே எடுத்துக்கிற வேண்டாம், பொருட்படுத்த வேண்டாம்.
தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவனா சந்திரன் வரணும், அல்லது சாரம் கொடுத்தவனா வரணும், அல்லது சேர்க்கை பெற்றவனா வரணும், அல்லது பார்வை பெற்றவனா வரணும். இப்படி ஒரு கிரக அமைப்பு இருந்து அந்த தசாபுத்தியில் நீங்க வீடு கட்டுனீங்க அல்லது வீடு கட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீடு உங்களுக்கு நிலையான வீடு, நிரந்தரமான வீடா இருக்கும். அதனாலதான் காலபுருஷனுக்கு நாலாவனும் கடகத்தை வச்சு அதை வந்து சந்திரனுடைய ஆட்சி வீடா வச்சிருக்காங்க, குருவுக்கு உச்ச வீடா வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. அப்ப யாருக்கெல்லாம் வந்து நடக்கிற தசாபுத்தியோட சந்திரன் சம்பந்தப்பட்டாரோ அவங்களுக்கு நிலையான வீடு அமையும் அப்படிங்கிறது உறுதி சொல்லலாம். சரி, நடக்கிற தசாபுத்தியோட சந்திரன் சம்பந்தப்படலாம் இருந்தாலும் வீடு கட்டிட்டோம் என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள்ட்டெல்லாம் பாருங்க, வீடு கட்டினவங்களுடைய ஜாதகத்துல எப்படிங்க ஏதாச்சும் ஒரு வகையில சந்திரன் சம்மந்தப்பட்டிருப்பாரு. அப்படி சம்மந்தப்படாம வீடு கட்டி அதுல குடியிருக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒன்று உடல் ரீதியான நோய் சம்மந்தப்படுறது, அல்லது யாருக்காவது மன ரீதியான பிரச்சனைகள், அல்லது அந்த வீட்டிலேயே இருக்க பிடிக்காம அந்த வீட்டை கொடுத்துட்டு வேற ஏதாவது வீடு வாங்கக்கூடிய அமைப்புல வந்து ஒரு சில தள்ளப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து கூட. அப்போ இந்த வீடியோ வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படி கட்டணுங்கிற உள்ள எண்ணம் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இது யூஸ் ஆகும். அப்போ நான் சொன்ன பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. சொந்த வீடு நிலையான வீடு கட்டணுங்கிற ஒரு அமைப்பு உள்ளவங்க சந்திர திசையோ அல்லது சந்திரன் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு கிரகத்துடைய திசை நடக்கும்போது வீடு கட்டுவாங்கங்கிறது உறுதி. அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டுங்க. பிடிக்கலன்னா பரவாயில்ல, டிஸ்லைக் கூட பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.